உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சந்தோஷமான வணக்கம் என்று உண்மையாகவே சொல்ல இயலாது. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு சந்தோஷத்துக்குரிய நாள் இல்லை. இன்றைக்கு நாளை பார்த்தீங்கன்னு சொன்னால் கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, கார்த்திகை இருபத்தி ஏழு. இன்றைக்கு வந்து ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும் ஒரு துக்கமான ஒரு வலி நிறைந்த நாள் என்று சொல்லலாம். என்னென்னு சொன்னால் மாவீரர் நாள். இலங்கையினுடைய சகல இடங்கள்லையும், குறிப்பாக வடகிழக்கில் இருக்கிற சகல இடங்கள்லையும் இந்த மாவீரர் நாள் வந்து இன்றைக்கு வந்து நினைவு கூறப்பட்டு வருது. காலநிலை சரியான சீற்றமா இருக்கு, சூறாவளிக்கான எச்சரிக்கை கூட விடுக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் மக்கள் திரள் திரளா திரண்டு இந்த மாவீரர் தினத்தை வந்து மாவீரர்களை வந்து வணங்கணும், மாவீரர்களை நினைவு கூறணும்னு சொல்லி சொல்லி கொண்டிருக்கிறாங்க, செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்ப இந்த மாவீரர் தினம்னு சொன்னா என்னன்னு சொல்லி சில பேருக்கு கேள்விகள் எழும்பலாம். அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்களா இருக்கலாம், தமிழ்நாட்டில் சில இருக்கிற சில பேரா இருக்கலாம். அவங்களுக்கு இந்த மாவீரர் தினம்னு சொன்னா என்ன, மாவீரர் என்ன மாவீரர் தினம் ஏன் கொண்டாடுறாங்கன்னு சொல்லி சில கேள்விகள் இருக்கலாம். அதுக்காக நான் இந்த விஷயத்தை சொல்றேன். அதாவது உங்களுக்கு தெரியும், இலங்கையில முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக போர் நடந்தது. அதாவது தமிழ் தரப்புக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலான போர், குறிப்பா சொல்லணும்னு சொன்னா விடுதலை புலிகளுக்கும் இராணுவத்துக்கும் இடையிலான போர் வந்து நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த போர்ல இறந்த தமிழீழ விடுதலை புலிகள் உறுப்பினர்களை நினைவு கூர்ற விதமா அவங்களுக்கு மாவீரர்கள் என்று சொல்லி ஒரு பட்டம் கொடுக்கப்பட்டது. இறந்தவர்களுக்கு, போர்னால போராடி இறந்தவர்களை மாவீரர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாவீரர்களை நினைவு கூர்றதுக்காக ஒரு தினம் தீர்மானிக்கப்பட்டிருந்தது. அந்த தினம்தான் ஒவ்வொரு வருடத்திலையும் இருக்கிற கார்த்திகை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி, கார்த்திகை இருபத்தி ஏழு என்று சொல்லுவாங்க. அந்த தினம்தான் இன்றைய நாள். இன்றைய நாள்ல வந்து இப்ப போர் முடிஞ்சு, ஆனாலும் இலங்கை அரசாங்கம் வந்து இந்த மாவீரர் தினத்தை அங்கீகரிச்சு மக்கள் வந்து இறந்தவர்களை வணங்கலாம், இறந்தவர்களை நினைவு கூறலாம் அப்படின்னு சொல்லி இந்த நினை நினைவு தினத்தை வந்து கொண்டாடுறதுக்கு அனுமதி கொடுத்திருக்கிறாங்க. அந்த வகையில வடகிழக்குல இருக்கிற எல்லா மாவீரர் துயில இல்லங்கள்லையும் இந்த நினைவு கூறுதல் வந்து நடைபெற போகுது. அந்த வகையில் நாங்க சம்பூர் மாவீரர் துயிலும் இல்லத்துல வந்து எப்படி நினைவு தினம் நடக்குது, எப்படி மக்கள் வந்திருக்கிறாங்க, எப்படி நினைவு கூறல் வந்து நடைபெற்று கொண்டிருக்குன்னு சொல்லி பல விஷயங்களை இந்த காணொலி மூலமா நாங்க பார்க்கலாம். எந்த சேனலுக்கு நீங்க முதல் தடவை வந்திருப்பீங்கன்னு சொன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இதே மாதிரி நிறைய காணொலிகள், பிரயோஜனமான காணொலிகள் நாங்க பார்க்கலாம். எனவே இப்ப வாங்க நாம இந்த மாவீரர் தினம், மாவீரர் நினைவேந்தல் எப்படி நடக்குதுன்னு சொல்லி போய் பார்க்கலாம்.
இப்போ நாங்கள் திருகோணமலை மாவட்டத்தில் இருக்கிற சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு வந்து கிட்ட வந்துட்டோம். ஏற்பாடுகள்லாம் மிக பிரம்மாண்டமாக வந்து செய்யப்பட்டிருக்கு. இங்கால பக்கம் பார்க்கறது தான் இந்த ஆலங்குளம். இங்கே இருக்கிற குளம் வந்து பேர் வந்து ஆலங்குளம். இந்த ஆலங்குளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால தான் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. இங்கேருந்தே பார்க்க உண்மையாகவே ஒரு அழகா ஒரு பிரம்மாண்டமாக காட்சி அளித்து கொண்டிருக்கு இந்த மாவீரர் துயிலும் இல்லம். போன முறை, அதாவது போன வருஷம் இதே மாவீரர் தினத்தில் வந்து அனுமதி கொடுக்கப்பட இல்லை. இதுதான் திருகோணமலை மாவட்டம் சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தினுடைய நுழைவாயில் இதுதான். இப்போவே மக்கள் உண்மையாகவே நிறைய பேர் உள்ளே வந்திருக்கிறாங்க. ஆனால் இன்னும் மக்கள் வர வேண்டி இருக்குது. மக்களுக்கு வாகன போக்குவரத்து ஒழுங்கு எல்லாம் செய்யப்பட்டிருக்கு. பேருந்துகள் எல்லா இடங்களுக்கும் போயிருக்கு. மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் காலநிலை வந்து சரியான மழை வந்து வந்து கொண்டிருக்கு. அநேகமாக அதிக மழையை வந்து எதிர்பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பாதைகள்லாம் ஒழுங்கில்லாமல் தான் இருக்குது. ஆனாலும் மக்கள் வந்து எவ்வளவு காலநிலை சீற்றங்கள் இருந்தாலும் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடத்தை பொறுத்தவரையில் சுற்றியும் காடாக இருக்கிற இடம் இப்போதான் கொஞ்சம் அதை வந்து க்ளீன் பண்ணி வந்து எடுத்திருக்கிறாங்க மாவீரர் ஏற்பாட்டு குழு. இங்கே போட்டிருக்கு பாருங்க, சம்பூர் ஆலங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம் அப்படின்ட்டு. பார்த்தோம்னு சொன்னால் இப்போ மக்கள் பேருந்து மூலமாக மாவீரர் துயிலும் இல்லத்துக்கு கொண்டு வரப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இதே மாதிரி நிறைய பேருந்துகள் ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கு எல்லா இடங்களுக்கும். மாவீரர் தினத்தை நோக்கி மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வந்து பேருந்து மூலமாக வருகை தந்து கொண்டிருக்கிறாங்க. திருகோணமலை நகர பகுதிகளாக இருக்கலாம், மற்ற திருகோணமலை சுற்றியும் இருக்கிற பகுதிகளாக இருக்கலாம், எல்லா பகுதியிலும் இருந்து மக்கள் இப்போ சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறத காணக்கூடிய மாதிரி இருக்குது. உண்மையாகவே சரியான மழையான காலநிலையாக இருந்தாலும் மக்கள் உணர்ச்சி பெருக்கோட இந்த மாவீரர்களை போற்றணும் அப்படின்னு சொல்லி வந்து கொண்டிருக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. மாவீரர்களுடைய பெற்றோர்கள், உறவினர்கள் எல்லாரும் இந்த மாவீரர்களை போற்றுறதுக்காக சம்பூர் ஆலங்குளம் துயிலும் இல்லத்தை நோக்கி வருகை தந்து கொண்டிருக்கிறாங்க.
பார்த்தீங்கன்னு சொன்னா மழை வந்து சரியான மழை பெஞ்சு கொண்டிருக்கு. மழைக்கு மத்தியில தான் மக்கள் வந்து வந்து கொண்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியும், மக்கள் வந்து கொண்டே இருக்காங்க, நிறைய பேர் வந்து கொண்டிருக்காங்க. இந்த இடத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா சரியான காட்டு பகுதி என்று சொல்லலாம். இங்க வந்து மின்சாரம் வந்து இல்லை, அதுக்காக இந்த ஜெனியை பயன்படுத்தி தான் மின்சாரம் வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. ஏன்னு சொன்னா காட்டுக்கு மத்தியில் இருக்கிறதுனால மின்சாரம் வந்து இங்க இல்லை.
அன்பான பெற்றோர்கள், உங்களுடைய பிள்ளைகள் வேங்கைகள் என்பது எங்களுக்கு தெரியும். ஒருவேளை உங்களிடம் ஏற்பாட்டு குழுவாகிய நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்ற அன்பாக தருகின்ற இந்த கட்டளைகளை பின்பற்றுமாறு உங்களை கேட்டு நிற்கின்றேன்.
இப்படி எல்லா மாவீரர்களுடைய பெற்றோரும் அவங்களுடைய பிள்ளைகளுடைய படங்களோட இந்த இடத்துக்கு வந்து உண்மையாவே மனசுடைஞ்சு வேதனைப்படுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
மேலும் உங்களுக்கான வாகனங்கள் சரியாக இருக்கின்றது. நிகழ்வு முடிந்ததன் பின்பதாக மீதும் எம் தலைவன் மீதும் கொண்ட அளப்பெரிய நம்பிக்கை, ஒரு நாள் இந்த தேசம் விடுதலை பெறும் என்ற அசையாத நம்பிக்கை, அந்த உறுதியான சிந்தனையில் தன்னை சிதறடித்துக் கொண்டவன் சரியாக குறிக்கப்பட்ட நேரத்தில் அவன் வெடித்து சிதறிவிடுவான் அவனுக்கு தெரியும். அந்த நேரத்தில் கூட நீங்கள் பெற்ற பிள்ளைகள் இலக்கை நோக்கி வேகமாகவே நகர்ந்தார்கள் தவிர இலக்கை கண்டு பயப்படவில்லை. அப்படியான மாவீரர்களை பெற்றவர்கள் நீங்கள். அப்படியான விடுதலை வேங்கைகளை இந்த வீரத்திற்காக உணர்ந்தளித்தவர்கள் நீங்கள். சாதாரணமானவர்கள் அல்ல. உங்கள் கருவறையில் அவர்கள் சாதாரணமாக உருவாகி இருக்கலாம். ஆனால் இந்த கல்லறை தெய்வங்கள் சாதாரணமானவர்கள் அல்ல.
இந்த இடத்துல தான் பொதுச்சுடர் வந்து ஏற்றப்பட இருக்கு. பொதுச்சுடர் ஏற்றப்பட்டதுக்கு பிறகு மற்ற இருக்கிற மாவீரர் பெற்றோர்கள்லாம் ஏற்றுறதுக்குரிய தீபங்களுக்குரிய ஒழுங்குகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. மக்களும் ஒன்று ரெண்டு வேகமாக வந்திருக்கிறாங்க. நிறைய மக்களை காணக்கூடிய மாதிரி இருக்குது. இன்னும் மக்கள் பேருந்துகள் மூலமாக கொண்டு வரப்பட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. உண்மையாகவே பேரெழுச்சியோட இந்த முறை மாவீரர் தினம் வந்து திருகோணமலை மாவட்டத்தில் சிறப்பாக இடம்பெற்றிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சந்தோஷமாகவும் இருக்குது. அதே நேரத்தில் போன வருஷம் வந்து தடை விதிக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த வருஷம் வந்து அதுக்கு அனுமதி கொடுக்கப்பட்டது. உண்மையாகவே தமிழர்கள் மத்தியில் ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம் என்று சொல்லலாம். இங்கே மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த வடகிழக்கில் இருக்கிற தாயக பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு மாவீரர் துயிலும் இல்லங்கள்லையும் மிக உணர்ச்சி பெருவெள்ளத்தோடு மக்கள் வந்து கலந்து கொண்டிருக்கிறாங்க.
மணித்துளிகள் எண்ணப்பட்டிருக்கும். சரியாக இந்த நேரத்தில் நான் வீரகாரியமாகிவிடுவேன் என்று அவனுக்கு தெரியும், அவனுக்கு தெரியும். ஆனால் இலக்கிலிருந்து ஒரு துளி விலகாமல் தன் இலக்கை சென்றடைவதற்காக பின்னணியோடு சென்றவர்கள் உங்கள் பிள்ளைகள். சிந்தி சிந்தி நானோ நீயோ என்று முண்டியடித்து இலக்கை தகர்த்தவர்கள் அவர்களுடைய பிள்ளைகள். அன்பான பெற்றோரே, தம் தலைவன் மீது கொண்ட அசையாத பற்றின் காரணமாக, எம் தாயகத்தின் மீது கொண்ட தளராத துணிவின் காரணமாக வீரகாவியமாகிய எம் தமிழீழ பரப்பிலெங்கும் தன்னை ஈகம் செய்த அந்த மாவீரர்கள் உங்கள் முன் வர இருக்கின்றார்கள். ஒவ்வொரு தியாகங்களையும் நினைத்துக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு வேங்கைகளின் விடுதலையையும் நினைத்துக் கொள்ளுங்கள். சரியாக நேரம் ஆறு மணி நான்கு நிமிடம். இன்னும் இரண்டு நிமிடங்கள் இருக்கிறது. எங்களுடைய விடுதலைக்காக அவர்கள் தங்களை ஈந்தார்கள். விடுதலை கிடைக்கவில்லையே என்ற ஒரு சின்ன ஏக்கம் கூட உங்களுக்கு வந்துவிடக் கூடாது. ஏனென்றால் அகவணக்கம் இடம்பெறும். தாயக விடுதலைக்காக தன் இன்னுயிர்களை ஈகம் செய்த மாவீரர்களையும் இந்த போராட்டத்தின் பால் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி பொதுமக்களுக்குமாக அகவணக்கம் இடம்பெறும்.
மொழியாகி எங்கள் மூச்சாகி நாளை முடிசூடும் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தலைவன் வரலாறு மீதிலும் உறுதி.
விழி மூடி இங்கே துயில்கின்ற வேங்கை வீரர்கள் மீதிலும் உறுதி. இழிவாக வாழோம் தமிழீழப் போரில் இனிமேலும் ஓயோம் உறுதி. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிழைகளே, தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பிழைகளே, இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. இங்கு கூவிடும் எங்களின் குரல் மொழி கேட்குதா ஒளியினுள் வாழ்பவரே. தாயக கனவுடன் சாவினை தழுவிய சந்தன பேழைகளே, உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். உங்களை பெற்றவர் உங்களின் தோழிகள் உறவினர் வந்துள்ளோம். அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். அன்று சங்கடம் மீதிலே உங்களோடாடிய தோழர்கள் வந்துள்ளோம். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். எங்கே எங்கே ஒரு தரம் விழிகளை இங்கே திறவுங்கள். ஒரு தரம் உங்களின் திருமுகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். ஒரு தரம் உங்களின் முகம் காட்டியே மறுபடி உறங்குங்கள். தாயகக் கனவுடன் சாவினை தழுவிய சந்தன வேளைகளே. வல்லமை தாருமென்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். வல்லமை தாருமென்றுங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம். உங்கள் கல்லறை மீதிலும் கைகளை வைத்தோரு சத்தியம் செய்கின்றோம்.
இப்போ இறுதியாக மாவீரர் தின நிகழ்வுகள் எல்லாமே நிறைவு பெற்றிருக்கு. கடைசியாக எங்கள் தோழர்களின் புதைகுழிகளிலே மண் போட்டு செல்கின்றோம் அப்படின்ற பாடலோட எல்லாரும் மாவீரர் துயிலும் இல்லத்தை விட்டு விடைபெற்று கொண்டிருக்கிறாங்க. நானும் இந்த காணொலியை முடிக்கலாம் என்று நினைக்கிறேன். உண்மையாகவே நிறைய சிறப்பான விடயங்கள் இருந்தது. அதே நேரத்தில் வேதனையை கொடுக்குற அழுகை குரல்களும் நிறைய கேட்டுக்கொண்டிருந்தது. இந்த மாவீரர் தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று முடிஞ்சது. உண்மையாகவே இந்த காணொலியை நீங்களும் ஏதோ ஒரு உணர்வோடு பார்த்துருப்பீங்க, அல்லது ஏக்கத்தோடு பார்த்துருப்பீங்க. ஏதோ ஒரு வகையில் இந்த காணொலி உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்களோட கொமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். இது மாதிரி நிறைய காணொளிகள் பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்லொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழன் Voice of Dishanth. அனைவருக்கும் நன்றிகள்.
எங்கள் தோழர்களின் புதைகுழியில் மண் போட்டு செல்கின்றோம். எங்கள் தோழர்களின் புதைகுழியில் மண் போட்டு செல்கின்றோம். இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. இவர்கள் சிந்திய குருதி தமிழ் ஈழம் மீட்பது உறுதி. எங்கள் தோழர்களின் புதைகுழியில் மண் போட்டு செல்கின்றோம்.